சைமனா பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சைமா கோயம்புத்தூர்ல புதுக்கோட்டை சுபா முத்துக்குமாரோட தம்பி அசோக் பேசுறேன் எப்படி இருக்க உனக்கு என்ன ஊராங்காச கொள்ளை தான் நாளாதான் இருக்க நீ எல்லாம் பெரியாரையும் திராவிடத்தையும் பேசுற அளவுக்கு யோகி வேணா தஞ்சாவூர் கரையோர இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வழிப்பறி தின்னு பண்ணி திருடி தின்ன நாய் நீ இது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்கள ஆசை ஐம்பத்தி நாலு வயசுல முப்பத்தோரு வயசுக்காரி கல்யாணம் பண்ற நீ வந்து பெரியார் எழுபது வயசுல கல்யாணம் பண்ணாருன்னு பேசுற தாத்தா வயசுல வயசு ரெண்டாவது உனக்கு பிறந்திருக்கிற பையன் வந்து நிஜமான உன்னோட கருவா பெர்டிலைசருக்கெல்லாம் ஒரு மயிரும் ஒரு வெங்காயம் தெரியாதுன்னு நீ நினைச்சிருக்கிறியா எல்லா வெங்காயம் தெரியும் பேசக்கூடாது கம்மனு பெரியவரை பத்தி திராவிடத்தை பத்தி திராவிட தலைவர்களை பத்தி நீ வாங்கி தீங்குற நாய் பாஞ்சு வருஷம் அதை பேசி கஞ்சி குடிச்சு இந்த நாய் நீ நாய் பொட்ட நாய் வர விரவிக்கிறதுக்கு எங்கடா ட்ரீட்மெண்ட் பார்த்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இல்லையா ஜிம்ல கண்டவன மண்டை கழுவி பார்த்த நாய் கச்சிக்கேரண காசுல சிவகங்க மாரணம் முடிச்ச ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு அழைப்பிட்டேன் புதுக்கோட்டை டீம்ல சரவணங்கிறவன எல்லாருத்தையும் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் காலி பண்ண வெள்ளாட்டுக்காரங்கிட்ட பூராத்தையும் காசை போட்டு ஆட்டை போட்டு தின்னு ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ஒரு ரூபா சொத்தம் சேர்த்திட்டேன் பூரா வீட்டு காசுல வந்து உடம்ப வளர்த்திட்டு நீயெல்லாம் வந்து அறுபது வயசுல நீ வந்து பாக்ஸரு வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு ஊருக்குள்ள சீனை ஓட்டிட்டு செல்ற நாயை ரோட்டில் ஒன்றாலாம் நாயை டீயிற மாதிரி அடிச்சு கூட வந்து தீராது எ கலநாய சோறுதிங்கிறிய பன்னியோட மலத்த கோத்தாலும் போன ஒரு மலையாளி நீ வந்து மலையாளம் தெலுங்கு கன்னடம் அந்த ஜாதி இந்த ஜாதி நீ வந்து குடிநாயம் பேசுற நீ ஒரு எச்ச குடி எச்சசோரதிங்கிறவங்கிறது எங்களுக்கு தெரியாத சுடுக்ல போனத்தை பார்த்துட்டு வந்து நீ வந்து அந்த மாதிரி ஒரு சிந்தனைகளை வந்து டீல் பண்ண கேரக்டர் நீ எல்லாம் பெரியார பத்தி கொச்சையா பேசுற அளவுக்கு வந்திருக்க வாடிப்பட்டியில எட்டரை ஏக்கரா சைட்டு போட்டு வித்தியாட அயோகி நாயகுமாரோட காசுல போச்சுமாரி வெற்றிக்குமாரி தான்டா தெரியும் நம்ம புதுக்கோட்டை கீரமங்கலம் பங்காளி தோரப்பாண்டி கேட்டாதான்டா தெரியும் எங்களை கேட்டாதா தெரியும் எச்சக்கல் நாய் எங்களை வச்சு எத்தனை நாள் பிச்சு எடுத்து ஊரக பேர்னா சாட்டையா பூட்டையா அவனை வச்சு அவர் முத்துக்குமார் சமாதி காலி பண்ண அவன் ஒரு பொம்பளை புரோக்கரு ஒரு பிராத்தல் குடும்பம் அயோகி நாய உனைய மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் இதுவரை கூட்டி வச்சிருக்குது பாரு வெளிநாட்டுக்காரங்கிட்ட பூரா காசை போட்டு பிச்சை எடுத்து உயிர் உழைச்சிட்டு இருக்கிறவன்கிட்ட காசை போட்டு தின்னுட்டு பத்து முந்நூறு கோடி சேர்த்திட்டு வித விதமா காரு பங்களா ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது மத்தியானம் ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது ராத்திரிக்கு ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது நாய அசோக் பேசுறன் ஆம்பளையா இருந்தா நேர்ல வா நேர்ல பதில் சொல்லு உனக்கு வந்து கன்னியாகுரி நோய்யாத்தங்கரை பிரச்சனைக்கு நான் தெளிவா சொன்னவன் உன் வீடு இருந்தவன் இந்த நெஞ்ச நம்ப கையை தட்டுறது காலை தட்டுறது சரக்கை போட்டு வந்து வாய் அடிக்கிறது நீ எல்லாம் எச்ச பூரிக்கு நாயே கலப்பட குஞ்சு நீ ஒரு பிளட்டா நீ எல்லாம் பிரண்மனை நோக்கான்னு வந்து திருக்குறள் பேசுற கால குடுமடா வள்ளுவர் உன்னை வந்து உடம்புல விட்டு துணி இல்லாம ரோட்ல நிக்க வச்சு பண்ணி மலத்தை கரைச்சு வாயில் ஊற்றி இருப்பாரு எச்சக்கள நாயி கவுண்டம்பாளையம் கோயம்புத்தூர்ல வந்து கல்லுலயே அடிச்சாங்க அப்ப யார் ரகா பாத்தினாங்க இதே கருப்பு சட்டை பெரிய அரிஸ்டிகள் தான் காப்பாத்தினாங்க சில்ற நாயே பொண்டாட்டி பெங்களூர்ல வந்து உனக்கு பொண்டாட்டியா உனக்கு பத்தாவது கூத்தியா அவளுக்கு நீ பதினோராவது கள்ள பொருச பெங்களூர்ல ரெண்டு பேர்த்து கூட குடும்பம் நடத்தி ஐடி கம்பெனிக்காரனு கூட செட்டில்மெண்ட் வாங்கிட்டு வந்தவ நீ அடுத்தவங்க பொம்பளைகளையும் பிள்ளைகளையுமே அடுத்தவங்க குடும்பத்தையும் கொச்சப்படுத்தி நீ பர்சனலா கேரட் ரசேஷன் டேமேஜ் பண்றேன் உங்க அப்பா அம்மாவும் கலப்படம் நீயும் கலப்படம் உன் மகன் உனக்கு வந்து ஆன்மீக எங்களை மாதிரி நீ வந்து வீரமா குடும்ப நடத்தி பெற்றதா பெர்டிலைசர் கருத்தரிப்பு மையத்தில் போறந்தது அது ஓங்கருவான்னே முதல்ல கண்டுபிடிக்க முடியாது மரபணு டெஸ்ட் எடுக்கணும் நீ எல்லாம் வந்து வீரங்கிற வெங்காயங்கிற வெள்ள பூண்டுங்கிற ஏதாவது மத்திய சர்க்காரு பிஜேபியுமே பிஜேபி கோணா போச்சா நூட்டி வச்சிருக்கேன் அண்ணாமலை ஏதோ பேஸ்ட்டு போறான் அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு சாப்காரனா இருக்கிறதுனால நாயை நீ தப்பிச்சு பொழைச்சிட்டு இருக்க அங்கேயும் விசுவாசமா இருக்க போறியா அதுவும் கிடையாது அங்க பொறி திங்கிற வரைக்கும் திம்ப அப்புறம் புத்தி காட்டு இல்ல எச்சக்கல் நாய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல பாடுறா எட்டரை சதவீதம் வாங்கிட்டேன் நம்ம வெங்காயம் அது எல்லா இடத்துக்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷமா நடக்கிறதுரா கொட்டை யாராவது மூத்தவங்க கிட்ட வந்து நீ நேரடி விவாதத்துக்கு வந்திருக்கியா யாராரு காலை கழுவி குடிச்சு நீ உங்க குடும்பம் மேல வந்தீங்க அயோகி ராஸ்கல் சொத்து மொய் பண்றா இதுல இருந்த பாட வெளியில நேருக்கு நேரா எட்டரை நிமிஷம் அது தமிழில தேசிய தலைவரை பார்த்து போட்டு வந்தேன் எட்டு வருஷம் அவர் ஊட வந்து உனா குடும்பம் மாதிரி கதை சொல்ற அவர் ஹோட்டல் கடை வச்சிருந்த மாதிரி நீ என்னமோ டூரிஸ்ட் மாறிங்க என்ன என்ன புரடாய் விடுற போயிட்டு வந்து நாங்களே பேசாம இருக்கிறோம் அக்கா கேஸ் எடுத்தது வாழ்க்கை அழிச்சு நிறைய பேர் வந்து வெளியில சொல்லாம இருக்கிறோம் இதை வச்சு கஞ்சி குடிச்சுட்டு வேற உன் இனத்த சொல்றது உன் நேரம்டா எங்க நேரம் தமிழ்நாட்டோட தலைவிதிடா உன்னைய உன்னை மாதிரி இன்னொருத்தப்ப பாரு அரை மணி நேரம் சைக்கோ இவனை அழிச்சு காலி பண்ணாதான் இந்த நாடு ஊருப்படும் பெங்களூர்ல ஜேபி வச்சு விவசாய சின்னத்துக்கு போய் கலலாக்கார ஆபீஸ்ல எத்தனை நாள் உட்காண்டிருந்த பிச்சைக்கார நாயர் அப்பா போட்டு மீடியாவில் யங்ஸ்டர்களை பசங்களை பொண்ணுங்கள தாறு மாற பேசறது எத்தனை பொட்ட வாங்கி நான் இன்னும் வந்து இந்த ஊரு விட்டு ஓட ஓடாமு வச்சிருக்காங்க பாத்துக்கா ம் உடம்பு எத்தனை வியாதி இருக்குன்னு எங்களுக்கு தாண்டா தெரியும் பெடா எவ்வளவு நல்லாத்தாலுமே ஒருத்தனுக்கெத்திருந்தா எவனுக்காச்சும் ஒருத்தனுக்காச்சும் நீ சாகரக்குள்ள ஒரு நாள் நேர்மையாது எச்சக்காள நாயே உடச்சு தின்றுப்பியாடா மட்டும் உன்னோடது இல்லனா உன்னை நாய் கவிட்டு போயிருக்கும் இல்லாட்டி காக்கா தூக்கிட்டு போயிருக்கும் எச்சக்காளன் நாயே எட்டு வருஷமா வண்டி ஓடிட்டில இருந்த ரோமியோ கேட்டா உங்க கதை தெரியண்டா பிரான்ஸ் கேனக் இருக்க புதுசா வந்த பசங்களை வந்து மா மாவு அரைச்சி இதே மாதிரி காலத்தை நினைக்காத நினைக்காதி அடுத்து போச்சாட்டி உங்களுக்கு நாலாவது தான் அப்படியே சொன்னா கல்லிருந்தா நேரில் வாடா முத்துக்குமார் அண்ணன் சாவுக்கு நீ தான் காரணம் சுபா முத்துக்குமார் சாவுக்கு பின்ன ரெண்டாவது வந்து அதை வச்சு என்னென்ன அரசியல் பண்ண உன் குடும்ப யோகியுமா உன் பொண்டாடி யோகியுமா வந்து ஈழத்துக்காகவும் திராவிடத்துக்காக முற்போக்குக்காகவும் அழிச்சவங்கள வெச்சம் பொடிக்கு நாயி காலை கழுவி குடிக்கிற மலத்தை தீங்குறவன் போட்ட நீ வந்து அவங்களை வந்து ஏசுற நலசும் இருக்கு